அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். நன்னெறி காட்டிய வள்ளுவ பெருந்தகையுடைய காமத்துப்பாலிலே களவியல் என்ற தொகுதியில் 114வது அதிகாரம் நாணுந் துறவுரைத்தல். அதாவது ஒரு காதலன் அல்லது காதலி இயற்கை வசத்தாலோ அல்லது சூழ்நிலையிலாலோ பிரிந்தால் அந்த பிரிவை தாங்க முடியாத காதலன் அல்லது காதலியுடைய நிலை எப்படி இருக்கும்? அதற்கு பேர் தமிழில் மடலேறுதல்னு பேர். மடலேறுதல்னா உயிர் துரத்தல். இந்த உயிரை வைத்து கொண்டு என்னுடைய காதலியை பிரிந்து இந்த காம நோயை அனுபவிப்பதை விட உயிர் துரத்தலே மேல் என்ற எண்ணம் உருவாகும். இதை வள்ளுவ பெருந்தகை ஆணுக்காகட்டும் பெண்ணுக்காகட்டும் எப்படி இருக்கும், இயற்கையினால் அவர்கள் இறந்து விட்டாலோ, இயற்கை எய்தி விட்டாலோ, அல்லது சந்தர்ப்ப சூழ்நிலையினால் பிரிந்து விட்டாலோ, இந்த காம நோய் தாக்கும்போது வாழ்வதை விட உயிர் துரத்தலே, அதற்கு தமிழில் மடலேறுதல்னு பேர். மடலேறுதலே வழி என்று என்ன தோன்றும் என்பதை வள்ளுவ பெருந்தகை 10 குறட்பாக்களிலே காட்டுகிறார். காமம் உழந்து வருந்தினார்க்கு ஏமம் மடலல்லது இல்லை வழி. காமநோயால் துன்புற்று தம் காதலியின் அன்பை பெறாமல் வருந்தியவருக்கு வலிமையான பாதுகாப்பு மடலேறுதல் அல்லாமல் வேறு யாதும் இல்லை.
நோனா உடம்பும் உயிரும் மடலேறும் நாளினை நீக்கி நிறுத்து. காதலியின் அன்பை பெறாத துயரத்தை தாங்க முடியாத என் உடம்பும் உயிரும் நாணத்தை என்னிடமிருந்து நீக்கி நிறுத்திவிட்டு மடலேற துணிந்து விட்டன. அதாவது காதலியுடைய அன்பை பெற முடியாமல் துயரத்தை தாங்க முடியாமல் என் உடம்பும் உயிரும் நாணத்தை என்னிடமிருந்து நீக்கி நிறுத்திவிட்டு, அதாவது இது கேவலமாச்சே இப்படி உயிர் துறக்கிறதுங்கிறத சற்றும் சிந்திக்காமல் மடலேற துணிந்து விட்டன, உயிரை துறக்க துணிந்து விட்டன என்னுடைய உடம்பும் உயிரும். நானோடு நல்லாண்மை பண்டுடையேன் இன்றுடையேன் காமுற்றார் ஏறும் மடல். நாணத்தையும் நல்ல ஆண்மையையும் முன்னர் பெற்றிருந்தேன். இப்பொழுதோ பிரிவித்துயரால் காமநோய் மிகுந்தவர் ஏறும் மடலையே பெற்றுள்ளேன். அதாவது காதல் என்பது வருவதற்கு முன்னால் நான் ஆண்மைன்னா என்ன, எதையும் தாங்கக்கூடிய தன்மை, எதையும் எதிர்கொள்ளக்கூடிய மன வலிமை, இதுதான் பேர் ஆண்மைன்னு பேர். அதுவும் நாணம்னா என்ன அர்த்தம்னா, ஆண்மைக்கு நாணம் என்னன்னு கேட்டால் சில செய்யக்கூடாத காரியங்களை செய்வதற்கு வெட்கப்படுதல், அதான் நாணம், ஆண்மைக்குள்ள நாணம். ஆண்மையும் செய்யக்கூடாத செயல்களை செய்வதற்கு ஒரு தயக்கம் காட்டக்கூடிய அந்த நாணமும் என்னிடம் இருந்தன. இப்பொழுதோ காதலித்த பின், அந்த காதலியானவள் பிரிந்த பின் காமநோய் மிகுந்தவர் என்ற பெயரோடு இருப்பதை விட மடலையே பெற்றுள்ளேன். அதாவது உயிர் துறக்கக்கூடிய எண்ணத்தையே பெற்றுள்ளேன். காம கடும்புணல் உய்க்குமே நானோடு நல்லாண்மை என்னும் புனை. நாணத்தோடு நல்லாண்மையும் ஆகிய தோணிகளை காமநோய் என்கிற கடுமையான வெள்ளம் அடித்து கொண்டு போகின்றதே, என்ன செய்வேன்? அதாவது காமம் என்பது இப்பொழுது எனக்கு மிகுந்து அது என்ன ஆகிவிட்டது என்றால், காட்டாற்று வெள்ளம் போல் என்னுடைய மனதில் உள்ள நல்ல விஷயங்களை அடித்து கொண்டு செல்கின்றதே. தொடலை குறுந்தொழி தந்தான் மடலோடு மாலை உழக்கும் துயர். தொடர்பான குறு வளையல்களை அணிந்து இவள்தான் மாலை பொழுதிலே வருந்தும் துயரத்தையும் மடலேறும் நிலையும் எனக்கு தந்துவிட்டாளே. அதாவது தன்னுடைய வளையல் குணுங்க குணுங்க என் முன்னே காட்சி கொடுத்து என்னுடைய மனதை மயக்கிய அவள் இப்பொழுது என்னை பிரிந்து சென்று வருந்தும் துயரத்தையும் மடலேறும் நிலையையும், மடலேறும் நிலையை நான் உயிர் துறக்க தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய எண்ணத்தையும் எனக்கு கொடுத்து விட்டாளே. மடலூர்தல் யாமத்துக்கும் உள்ளுவேன் மன்ற படலொல்லா பேதைக்கென்கண். அப்பேதையின் பொருட்டாக என் கண்கள் ஒருபோதும் மூடுதலை செய்ய மாட்டா. அதனால் இரவின் நடுச்சாம வேளையிலும் மடலேறுதலையே நான் நினைத்திருப்பேன். அதாவது அந்த பேதையின் பொருட்டாக, அந்த என்னை பிரிந்து சென்ற அவளுடைய நினைவாக என் கண்கள் ஒருபோதும் மூடுதலை செய்ய மாட்டா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எனக்கு உறக்கமே இல்லை. அதனால் இரவின் நடுச்சாம வேளையிலும் என்னுடைய மனமானது என்ன தோன்கிறது என்றால் உயிர் துறக்க எண்ணுகிறது. கடலன்ன காமம் உழந்தும் மடலேற பெண்ணின் பெருந்தக்கதியில். கடலை போன்ற காமநோயால் வருத்தமடைந்த போதும் மடலேறாமல் தன் துயரத்தை பொறுத்திருக்கும் பெண்களைப் போன்ற பெருந்தகுதி ஆணுக்கில்லை. இது அருமையான இது. ஆண்கள் காதலில் தோல்வியுற்றால் சுலபமாக உயிரை துறக்க துணிந்து விடுகிறார்கள். அதே நேரத்தில் பெண்களுக்கு காதல் தோல்வி ஏற்பட்டால் அவர்களுக்கு அந்த மடலேறுதல், அதாவது உயிரை துறக்க துணிவதில்லை. அவர்கள் வேறொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து கொண்டு இருந்து விடுகிறார்கள். நிறையறியர் மண் அழியர் எண்ணாது காமம் மறையிறந்து மன்றுபடும். நிறையில்லாதவர் இவர் என்றும் இரங்கத்தக்கவர் இவர் என்றும் பாராது காமநோயானது மறைப்பை கடந்து மன்றத்தில் தானாக வெளிப்படுகின்றது. நிறையில்லாதவர் இவர், இவர் மனசு நிறையோட மன நிறைவோடு வாழக்கூடியவர் அல்ல இவர் என்று கூட எண்ணாமல், அல்லது காதலியை பிரிந்த துயரத்தால் இரக்கத்துக்குரியவர் என்றும் எண்ணாமல், இந்த காமநோயாது என்னுடைய யான் எவ்வளவோ மறைக்க முயற்சி செய்தும் அது வெளிப்பட்டு மன்றத்தில் என்னை தானாக காட்டி கொடுத்து, அதாவது பலர் நடுவிலே என்னுடைய மனத்துயரை காட்டி கொடுத்து விடுகிறது. அருகிலார் எல்லோரும் என்றே என் காமம் மருகின் மருகும் உருண்டு. பொறுத்திருந்ததனாலே எல்லோரும் அறிந்தாரில்லை என்று நினைத்தேன் என் காமநோயானது இவ்வாறு தெருவில் பலரும் அறியுமாறு மயங்கித் திரிகின்றது போலும்.
நான் அடக்கி கொண்டு பொறுத்து கொண்டு இருந்ததனாலே யாருக்குமே தெரியவில்லை என்று நினைத்த எனது காம நோயானது இப்போது என்னுடைய நடமாட்டத்தால் அல்லது என்னுடைய நடையுடையால் பலருக்கும் தெரியுமாறு மயங்கி திரிகின்றது. யாங்கண்ணிற்கான நகுப அறிவில்லார் யாம் பட்ட தாம் படாதவாறு. யாம் பட்ட இந்த பிரிவு துன்பத்தை அவர்களும் அடையாததாலேதான் அறிவில்லாதவர் யாம் கண்ணார் காணும்படியாக என் எதிரே நின்று சிரிக்கின்றார். மற்றவர்களெல்லாம் இந்த துயரை அனுபவிக்காததனால் அவர்கள் என்னை பார்த்து ஏளனமாக சிரிக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் இந்த துயரை அறிந்ததில்லை. இது அருமையாக திரைப்பட பாடலில் வரும். ஒரு பிரிந்த ஒரு காதலன் காதலியுடைய நினைவு எப்படி இருக்கும் என்பதை கவிஞர் சொல்கிறார். நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா, பழகத் தெரிந்த உயிரே உனக்கு விலகத் தெரியாதா, உயிரே விலகத் தெரியாதா. மயங்கத் தெரிந்த கண்ணே உனக்கு உறங்க தெரியாதா, மலரத் தெரிந்த அன்பே உனக்கு மறையத் தெரியாதா, அன்பே மறையத் தெரியாதா. நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா, பழகத் தெரிந்த உயிரே உனக்கு விலகத் தெரியாதா, உயிரே விலகத் தெரியாதா. படரத் தெரிந்த பனியே உனக்கு மறையத் தெரியாதா, எடுக்கத் தெரிந்த கரமே உனக்கு கொடுக்க தெரியாதா, கரமே கொடுக்க தெரியாதா. நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா, பழகத் தெரிந்த உயிரே உனக்கு விலகத் தெரியாதா, உயிரே விலகத் தெரியாதா.
ஒரு காதலனோ அல்லது காதலியோ பிரிவு துயர் வந்துவிட்டால் அவர்கள் உயிர் வாழ்வதை ஒரு வெறுப்பாக கொள்கின்றார்கள் என்பதை வள்ளுவ பெருந்தகை இந்த பாடலிலே காட்டுகிறார். இன்னொரு கவிஞன் தன்னுடைய காதலியை பிரித்துவிட்ட கடவுள் மீது கோபம் கொள்கிறான். ஏனென்றால், கடவுளே, நீ காதலித்தாய் என்றால் உனக்கு அதனுடைய பிரிவு துயர் தெரியும். ஆகவே நீ காதலிக்காததால் என்னுடைய காதலியை நீ எடுத்து சென்று விட்டாய் என்று சொல்லிவிட்டு அவன் மனதிலே தோன்றுகிறது கவிதையாக வருகிறது. கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து வேதனையில் வாட வேண்டும், பிரிவென்னும் துயரினிலே மூழ்க வேண்டும், அவன் பெண்ணென்றால் என்னவென்று உணர வேண்டும். கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும். எத்தனை பெண் படைத்தான், எல்லோர்க்கும் கண் படைத்தான், அத்தனை கண்களிலும் ஆசை என்னும் விஷம் கொடுத்தான். எத்தனை பெண் படைத்தான், எல்லோர்க்கும் கண் படைத்தான், அத்தனை கண்களிலும் ஆசை என்னும் விஷம் கொடுத்தான். அதை ஊரெங்கும் தூவிவிட்டான், உலகத்திலே பரவ விட்டான், ஊஞ்சலை ஆட்டிவிட்டு உயரத்திலே நின்று விட்டான். கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும். அவனை அழைத்து வந்து ஆசையில் மிதக்க விட்டு ஆடடா ஆடு என்று ஆட வைத்து பார்த்திருப்பேன். அவனை அழைத்து வந்து ஆசையில் மிதக்க விட்டு ஆடடா ஆடு என்று ஆட வைத்து பார்த்திருப்பேன். அழுவான் துடித்திடுவான், பட்டதே போதுமென்பான். அழுவான் துடித்திடுவான், பட்டதே போதுமென்பான். பாவியவன் பெண்குலத்தை படைக்காமல் இருந்திருப்பான்.
கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து வேதனையில் வாட வேண்டும், பிரிவென்னும் துயரினிலே மூழ்க வேண்டும், அவன் பெண்ணென்றால் என்னவென்று உணர வேண்டும். கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும். இது காதலியை பிரிந்த ஒரு ஆண்மகனுடைய நிலை. இலக்கியத்திலே இதே போன்று கணவனை பிரிந்த ஒரு பெண்ணினுடைய நிலையை கம்பராமாயணத்தில் அருமையாக கம்பன் காட்டுவார். ராவணனால் சிறைப்பிடிக்கப்பட்ட சீதையானவள் ஒவ்வொரு நினைவாக அவளுக்கு நினைவு வரும். ராமனோடு தான் கழித்த நாட்களினுடைய நினைவு வரும். ராமனுடைய திருமுகத்தை நினைத்து நினைத்து உருகுவாள். அழகாக சொல்லுவார், மெய்ப்பெரும் பதம் மேவுகின்ற போதிலும் இத்திருத்துறந்து ஏதுகின்ற போதிலும் சித்திரத்தில் அலர்ந்த செந்தாமரையினை யுத்ததம்மான அவனுடைய ராமனுடைய முகத்தை நினைத்து காட்டுக்கு நாளை தினம் நீ அரசாள வேண்டும் என்று தகப்பன் சொன்ன பொழுது ராமனுடைய முகம் மலர்ந்ததாக இருந்தது. அடுத்த நாள் அதே நாளில் கைகை அழைத்து நீ காட்டுக்கு போ என்று சொன்ன பொழுதும் அதே மலர்ச்சியான முகத்தை வைத்து கொண்டான். அப்படி என்றால் ராமனுடைய முகமானது எப்பொழுதுமே எப்படி இருந்தது என்றால் சித்திரத்தில் வரைந்த செந்தாமரையினை ஒத்ததம்மானது. ஒரு படத்தில் வரைந்த தாமரை பூ எப்பொழுதும் மலர்ந்தே இருக்கும், அது வாடாது. அதே போன்று ராமனுடைய முகமானது இன்பம் துன்பம் இரண்டையும் சமமாக ஏற்றுக்கொண்டு மலர்ந்த முகத்தோடு இருந்தான். அந்த மலர்ந்த முகத்தை எண்ணி அழுதாளாம். அடுத்து ராமனோடு காட்டுக்கு வரா. காட்டிலே ராமனுடைய அவனோடு சேர்ந்து துன்பங்களை ஏற்றுக்கொண்டால் கூட அந்த துன்பமே அவளுக்கு இன்பமாக இருக்கிறது. ஏன்னா ராமனை பிரிந்து இருக்கக்கூடிய துன்பத்தை விட ராமனோடு சேர்ந்து அனுபவிக்கக்கூடிய துன்பம் என்பது அவளுக்கு இன்பமாகவே இருக்கிறது. அப்பொழுது பல்வேறு அவர்களுக்குள்ளே ஏற்பட்ட பல்வேறு நிகழ்வுகளை நினைத்து உருகுகிறாள்.
ஒவ்வொரு நிகழ்வுகளாக நினைத்தவள், என் ராமன் வருவானோ அல்லது தான் செய்த ஒரு தவறையை நினைக்கிறான். என் மீது மதிப்பு வைத்த இலக்குவண பெருமாளை நான் நிந்தித்ததால் இவள் எனக்கு மனைவியாக இருக்க தகுதியற்றவள் என்று என்னை மீட்டெடுக்க முயற்சி செய்யாமல் இருந்து விடுவானோ என்று அவள் மனம் வெதும்பியது. அப்பொழுது அதை கம்பநாட்டாழ்வார் காட்டுறார். இவள் ராமனுடைய நினைவை நினைத்து கண்ணீர் சோற இருக்கும்போது அவளுடைய கண்ணீரினால் ஆடைகளெல்லாம் நனைகின்றன. ராமன் எப்பொழுது வருவாரோ என்று பெருமூச்சு விடும்போது அந்த மூச்சு காற்றின் வெப்பத்தால் அந்த அவளுடைய ஆடைகள் எல்லாம் உலர்ந்து விடுகின்றன. கண்ணீரினால் அந்த ஆடைகள், உடுத்தியிருந்த ஆடைகள் நனைவதும், தான் விடக்கூடிய ஏக்க பெருமூச்சால் அந்த மூச்சு காற்றினால் அது உலர்வதுமாக இருந்தது என்பதை காட்டி, ஒரு பொறுக்க முடியாத நிலையிலே இனி ராமன் எங்கு வரப்போகிறான், வருவதற்குரிய அறிகுறியே இல்லையே என்ற நிலையில் தான் மடலேற துணிகிறாள். மடலேற துணிகிறாள், அதான் இப்போ இந்த இதில் சொன்னோமே, உயிர் துறக்க துணிகிறாள். ஆகவே அங்கிருந்த மாதவி கொடியை எடுத்து அங்குள்ள மரத்திலே கட்டி தான் உயிர் துறக்க துணியும் போது ராமநாமத்தை சொல்லி ஆஞ்சநேய பெருமாள் மரத்தில் இருந்து குதிக்கிறார் என்பதை காட்டி, பிரிவு துயர் என்பது அன்பில் பாழ்பட்ட இரு உள்ளங்களுக்குள் பிரிவு துயர் என்பது உயிரை விடக்கூட துணியக்கூடிய நிலையில் இருக்கும் என்பதை மிக அழகாக பல்வேறு இலக்கியங்களிலும் திரைப்படங்களிலும் காட்டப்படுகின்றன என்பதை வள்ளுவ பெருந்தகை ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ இயற்கையாகவோ அல்லது செயற்கையாகவோ காதல் வயப்பட்ட இருவர் பிரியும் போது மற்றொருவருக்கு ஏற்படக்கூடிய ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், அதில் குறிப்பாக வள்ளுவ பெருந்தகை என்ன சொல்கிறார் என்றால், பெண்களுக்காவது அந்த தாங்கக்கூடிய ஒரு தாங்கி மீண்டு வரக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஆண்களால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை, அவர்கள் மடலேற துணிகிறார்கள் என்பதை வள்ளுவர் பெருந்தகை 10 பாக்களிலே காட்டுகிறார் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனம் சீறி அருளாதே இறைவா நீதாராய் பறையலோர் அம்பாவாய். இற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோர் அம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புறு ரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தராம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.